அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை அன்பு உடன் பிறப்புகளே, AMUDHAN ASTRO நேயர்களே, இந்த சனி மகா பிரதோஷத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் கூறலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோட கான்செப்ட். அதாவது சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிறது வரக்கூடிய பிரதோஷங்களில் முதன்மையான பிரதோஷம். இந்த சனி மகா பிரதோஷத்தை நீங்க அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 100 பிரதோஷம் அட்டன் பண்ண பவர் கண்டிப்பாக கிடைக்கும். இப்ப எந்த ராசியை எடுத்துக்கிட்டாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். முதல் ராசியாக மேஷத்தை எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். சனி பகவான் லாபஸ்தானத்துல இருக்கார். லாபஸ்தானத்துல இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படிங்கிறது கிடையாது. அதே மாதிரி ரிஷபத்திற்கு 10ல் இருக்கிறார். வியாபாரத்தில் ரிஷபத்தில் சிறு சிறு சறுக்கல்கள் இருக்கும். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். தந்தையுடன் தேவையற்ற கருத்து ஒற்றுமை, அப்பா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். எடை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லவே தேவையில்லை. அஷ்டமஸ்தனி உங்களை எவ்வளவு தாக்க முடியுமோ அவ்வளவு தூரம் நீங்கள் அடிபட்டு கொண்டே இருக்கிறீர்கள். அதே மாதிரி சிம்ம ராசி கண்டக சனி. கண்டக சனியை பத்தி சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஒரு சிம்ம ராசினியர்கள் அவ்வளவு ஒரு தைரியமானவர்கள். உங்களுக்கே உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மனதில் ஒரு சிறு பயம் வருகிறதுனா இந்த கண்டக சனி தான் காரணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் 6ஆம் வீட்டில் சனி பகவான். 6ஆம் வீட்டில் சனி பகவான் அப்படிங்கிறதுனால உங்களுடைய எதிரிகளுக்கு பலம் அதிகமாகும். உங்களுக்கு தேவையில்லாத கண் திருஷ்டிகள் ஏற்படும். துலாம் ராசி ரொம்ப ரொம்ப, அதாவது ஒருவருக்கு 7.5 வருடம்தான் சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கும்னு சொல்லவே முடியாது. சனி பகவானுடைய ஆதிக்கம் ஏதோ தொடர்ந்து நமக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுக்கறதா துலாம் ராசி. விருச்சிகம், விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்பதான் 7.5ல இருந்து ஒரு விடுதலை கிடைச்சிருக்கு. அதே மாதிரி மகரத்திற்கு பாதசனி, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தாயுடைய உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டுட்டு இருக்கும். அதே மாதிரி கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜென்மசனி, அதுவும் இரண்டாவது முறை உங்களுக்கு ஜென்மசனி வருதுன்னா கும்பராசினியர்களுக்கு பெரிய பிடிப்பு, பெரிய பிரச்சனை இருக்கும். மீனம் இப்பதான் ஏழரை சனி, இப்பதான் முதல் முதலில் ஏழரை சனியுடைய அனுபவிப்பு என்ன பிரச்சனைங்கிறது உங்களுக்கு கிளியரா தெரிய ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இப்படி வெரைட்டி ஆஃப் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய சனி பகவானிடம் இருந்து ஒரு மிகப்பெரிய விடுதலை வேண்டும், கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கணும், கொஞ்சம் மனசு சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்னா, நாளைக்கு 6/4/2024 சனிக்கிழமை சாயந்தரம் 4:30 to 6 எந்த சிவாலயம் வேணா போகலாம். நீங்க இந்தியாவில் இருக்கீங்க இல்லை உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, கோவிலுக்கு போக முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. இல்லைன்னா வீட்லயே சிவாய நமகன்னு அந்த பிரதோஷ காலத்துல வழிபட்டு பாருங்களேன். உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பாதியாக குறையும். மனதுல உங்களுக்கு இருக்கக்கூடிய கோரிக்கைகள் நிறைவேறும். நல்ல விஷயங்கள் காதுல கேட்கும். நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கும். ஒவ்வொரு நேர்களும் நாளை கோயில் போயிட்டு வந்து பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்க. கண்டிப்பா போக முடியாத ஒவ்வொரு நேர்களுக்காகவும் நானும் கண்டிப்பா கோவிலுக்கு போவேன், உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு பேர்ல அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா உங்களோட பெயர், நட்சத்திரம், வேற எந்த டீட்டெயில் வேணா பெயர் நட்சத்திரம் மட்டும் கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. கண்டிப்பா உங்களுக்காக சனி மகா பிரதோஷத்தை நான் அட்டன் பண்ணி உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கணும். இந்த வீடியோவை பாக்குறவங்க எல்லாருமே இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேருங்க. என்னுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி மகா பிரதோஷத்தை எல்லாருமே அட்டன் பண்ணி அந்த இறைவனுடைய அருளை பெற்று கண்டிப்பாக நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் நினைத்த விஷயங்கள் நடக்கணும், தடை தாமதங்கள் விலகணும், உங்கள் வாழ்க்கையில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்தது போல் நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக வர வேண்டும் என்றுதான் என்னோட பிரார்த்தனை. கண்டிப்பாக இந்த வீடியோவோட மூலியமா உங்களுக்கு இறை நம்பிக்கை அதிகமாகணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு வேண்டுதலுங்க. நன்றி, வணக்கம்.